சிறந்த தமிழ் ஆளுமைகள் அமர்ந்திருக்கும் இந்த மேடையை வணங்கி, புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அனைவரையும் வணங்கி தொடங்குகிறேன். குறித்த நேரத்தில் இந்த மேடையை ஒப்படைக்க வேண்டும், அதனால் மிகச் சுருக்கமாக பேசுவேன். இந்த தரணி ஆளும் கணினி இசை என்ற இந்த நூல் வந்து எங்கள் ஊர் பக்கம் வந்து பொதுவாக இந்த மூலிகை வைத்தியம் இதெல்லாம் பண்ணும்போது இந்த மருந்துடைய பேரை சொல்லாமல் அதுக்கு ஒரு பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. இது என்ன மருந்துன்னு கேட்டால் அதுக்கு எங்கள் ஊரில் வந்து இதுக்கு பேர் வந்து பேர் சொல்லாது அப்படிம்பாங்க. அதை பேர் சொல்லாதுன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, பேர் சொல்லாதுன்னு ஒரு பேர் இருக்கா அப்படின்னு கேட்டால் அந்த பேர் சொன்னால் அந்த மருந்து வேலை பார்க்காதும்பாங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் அவர் ரகசியமாக வச்சுட்டு தன்னுடைய குழந்தைகிட்ட கூட சொல்லாமல் இறந்து போயிடுவார் ஒரு நாள். அது என்ன மருந்துன்னு கூட தெரியாது. ஆனால் இன்னைக்கு இந்த புத்தகத்தின் மூலமாக ஒரு பெரிய தங்கமலை ரகசியம்னு நான் சொல்லியிருப்பேன். ஒரு பெரிய ரகசியம் வந்து பொது வழியில் போட்டு உடைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக வந்து இந்த புத்தகத்தினுடைய எண்ணுரையிலே வந்து தாஜ் சொல்லியிருக்காரு. அவருடைய நண்பர்கள் வந்து சிலர் வந்து கூட அவர் சொல்லியிருக்காங்க, இசை என்பது ஆன்மாவின் அலைவரிசையில் மனதோடு உரையாடும் மொழி, அது ஓர் அற்புதமான ரிஷி மூலம், அந்த ரிஷி மூலத்தை திறந்து காட்டாதே. இந்த இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வந்து நிகழ்ச்சி அவர் நடத்தி காமிச்சது, இந்த புத்தகத்தை வந்து காட்சி வடிவமாக காட்டினதுங்கிறது ரகசியத்தை வந்து போட்டு உடைக்கிற மாதிரி தான். இப்போது இருக்கும் காலகட்டத்தில் வந்து எதையும் ரகசியமாக வைத்து நீங்கள் வந்து முன்னெடுக்க செல்ல முடியாது. எல்லாத்தையும் திறந்த வெளியில் பொது வெளியில் போட்டு அதுக்கு மேலே வந்து தான் நீங்கள் எப்படி வெற்றி பெறுகிறீர்கள் என்பதை பார்க்க வேண்டும். இந்த சூட்சுமத்தை மிக அருமையாக உணர்ந்து இந்த புத்தகத்தை படைத்திருக்கிறார். அதற்காக தாஜ்நூர் அவர்களை நான் பாராட்ட விரும்புகிறேன். அவர் வந்து AR ரஹ்மானுடைய பள்ளியில் படித்தவர். நீயும் பாடலாம் நீயும் இசையமைக்கலாம் என்பது AR Rahman அவரிடம் சொல்லி அதன் மூலமாக நான் உற்சாகம் பெற்றேன் என்று சொல்வார்கள். இந்த நீயும் பாடலாம் நீயும் இசையமைக்கலாம் என்பது பொதுவாக தாயுமானவர்கள் பேசும் தமிழ். அதை தாயுமாக இருந்து அவர் பேசியிருக்கிறார். இந்த புத்தகம் வந்து கணினி இசையினுடைய ஆழங்களையும் அகலங்களையும் பேசுகிறது. நமக்கு வந்து இசை மரபு அப்படின்னு வரும்போது என்னுடைய அறிமுகம் வந்து சிந்துவெளி ஆராய்ச்சியாளன் என்ற முறையில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய திராவிட பழங்குடி மக்களுடைய பகுதிகளுக்கெல்லாம் சென்று அவருடைய ஊர்களிலெல்லாம் சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற பகுதியில் பார்க்கும்போது இன்னும் கலப்பையை கூட பிடிக்காத, இன்னும் வேளாண்மை அறிமுகப்படுத்தப்படாத தொல்பழங்குடிகளில் கூட அந்த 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 பண்பாட்டுக்குள் இன்னும் ஏறும் கலப்பையும் வரல, பாசனம் வரல. ஆனால் இசைக்கருவிகள் இருக்கின்றன. அதாவது ஆல்மோஸ்ட் வந்து இரையை தேடுவதற்கு முன்னால் இசையை தேடுறது மாதிரி, அது வந்து ஏருக்கு முன்னாலேயே வந்து இசை வந்துடுது. அந்த அளவிற்கு வந்து ஒரு பண்பாட்டிற்குள் அது ஏரை விட மூத்தது இசைக்கருவி அப்படின்னு சொல்லலாம். இந்த இசை என்பது ஆக்சுவலி இசையும் இசைவது அசைவு, இசையும் அசைவு. நீங்கள் திராவிட மொழிகளில் பார்த்தீங்கன்னா இசைத்தல் அப்படின்னு சொன்னாலே சொல்லுதல், பேசுதல், ஏசுதல், பறைதல் அப்படிம்பாங்க மலையாளத்தில், முழங்குதல், இது எல்லாமே வந்து ஒளி சார்ந்ததாகவும் இசை சார்ந்ததாகவும் இருக்கும். எழுத்தை விட மூத்தது சொல், சொல்லை விட மூத்தது ஒளி. தாஜுநூருடைய இந்த புத்தகம் வந்து ஒரு நிறைவை நோக்கிய இசை என்று நான் கருதுகிறேன். எனக்கும் அவருக்குமான அறிமுகம் வந்து நான் வந்து தமிழ் வழியில் இந்த மாதிரி பாடல் இந்த மாதிரி களங்களில் அறிமுகமானவன் அல்ல. எனக்கு இது வேறு புதிய துறை, என்னுடைய ஆய்வுக்களம் வேற. ஆனால் வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாட்டுக்குரல் ஒரு பாடலை பாடி காமிச்சாங்க. அந்த நாட்டுக்குரலை நான் கையில் எடுத்ததற்கே கூட ஒரு பின்னணி இருந்தது. அது என்னுடைய இந்த 30 ஆண்டு கால சிந்துவெளி நாட தேடல்களினுடைய திராவிட தமிழர் தொன்மங்கள் குறித்த தேடலினுடைய சமூக அரசியல் சொல்லாடனுடைய ஒரு பகுதி தான் நாட்டுக்குரல். அதை வந்து நான் வெட்ட வெளிச்சமாக பொதுவெளியில் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், நாம் அந்த நாட்டுக்குரல் நிகழ்ச்சியில் சொன்னோம், ஒரு காலகட்டத்தில் வந்து திருவள்ளுவர் கையகப்படுத்தப்படுவதற்கான முயற்சிகள் நடந்த காலகட்டத்தில் ஒரு அழகிய சினத்தை கொண்டு வந்து தமிழ்வெளியில் வைத்து திருவள்ளுவனை ஒரு தோழனாக, ஒரு மனிதனாக தமிழ்வெளிக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், அவரது பிம்பங்களை மனிதப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த நாட்டுக்குரலை எழுதினோம். நாளை கூட வரக்கூடிய உழவர் கீதம் கூட திருக்குறளை மையமாக வைத்து எழுதப்பட்ட உழவர் கீதம் தான். அது வந்து இந்த புத்தகத்தை வந்து எனக்கு அது மாதிரி வந்து பானைத்தடம்னு அண்மையில் வந்து ஒரு 2 நிமிடம் நான் இதை எதற்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்சனுடைய பெயரில் இந்த அரங்கம் இருக்குது. பெரிய பெரிய எழுத்தாளருடைய பெரிய அடையாளமாக இருக்கிறதே, கம்பீரத்தினுடைய அடையாளமாக இருக்கிறதே எளிமைதான். மிகச்சிறந்த கம்பீரம் வந்து எளிமைதான். அந்த தாஜ்நூரினுடைய எளிமையும் அவருடைய போக்கு வந்து எனக்கு இந்த துறையே தெரியாது. நான் திருக்குறளை பற்றி ஒரு பாடல் எழுதி இசையமைத்து பொதுவெளிக்கு கொண்டு வரணும்னு விரும்புகிறேன். சிலர் அவருடைய பெயரை சொன்னாங்க. அவரை பார்த்த என்னை மாதிரி ஆளுங்க வந்து முகம் தெரியாத ஆட்கள். ஆனாலும் அவர் வந்து கையாண்ட விதம், அதை அவர் எடுத்துக்கொண்டது, அதற்கு முதல் காரணம் வந்து அவர் திரைத்துறைக்கு வெளியே ஒரு மிட் மியூசிக்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு இசைக்கு வந்து கருத்தியல் சார்ந்த வடிவம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதை அவர் பண்ணார். இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் நான் வந்து பாட்ரூட் என்ற பெயரில் பானைத்திடம் என்ற ஒரு சொற்பொழிவை நான் நிகழ்த்தினேன். அது சிந்துவெளியினுடைய 94வது அறிவிப்பினுடைய 94வது ஆண்டு விழாவை முன்னிட்டு. அது 2 மணி நேரம் ஆங்கில உரை ஏதோ ஒரு வகையில் எனக்கு முழுமை பெறாதது போல தோன்றியது. அந்த உரை நிகழ்த்துவதற்கு 2 நாட்களுக்கு முன்னால் தான் ஒரு 8 வரியில் பானையை பற்றியும் கீழடியை பற்றியும் ஒரு பாடலை எழுதி அதை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு அதை அவர் வந்து வேல்முருகனை வச்சு பாட வச்சு நாங்கள் அதுக்கு காணொலி செஞ்சு அதை வெளியிட்ட போது, இப்போ நான் எங்கே தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் ஏதோ ஒரு குயவர் வந்து களம் செய் கோவே என்று சங்க இலக்கியத்தில் பாடப்பட்ட ஏதோ ஒருவர் இதனால் உந்தப்பட்டு எனக்காக என்னுடைய பெயரை தமிழ் பிராமியில் பொறித்து சின்ன சின்ன பானைகளையும் சிந்துவெளி பொறியீடுகளையெல்லாம் அவங்க வந்து கொடுக்குற அந்த அன்புக்கெல்லாம் காரணம் வந்து அந்த இசையின் மூலமாக அவர் நிகழ்த்திய சொல்லாடல் தான். இசை வந்து ஒரு மிகப்பெரிய சொல்லாடல். அவர் வந்து அதை அவர் அனலாக் என்பது மண்பானை ருசி. அதை வந்து நீங்கள் சின்னதை ஒரு உதாரணம், எனக்கு வந்து இந்த உதாரணமே எனக்கு அது ரொம்ப தோணுது. ஒரு மார்பிள் சிலையில் இருக்கும் பளபளப்பும் கவர்ச்சியும் தான் டிஜிட்டல் இசை என்றால், களிமண்ணில் செய்து சூளையில் சுட்ட கலையழகு மிக்க டெரகோட்டா சிற்பம் தான் அனலாக்.
எனக்கு இது இப்படி எழுதியிருக்கிறாருன்னு தெரியாது. இதை ஏற்கனவே தமிழ் இந்து எழுதுனது. இந்த மண்பானை பானை தடத்தை பற்றி நம்ம ஒரு பாட்டு பாடுவோம் 2 நிமிஷத்துலன்னு சொல்லி அந்த டெரக்கோட்டா பற்றி நான் ஒரு பாட்டு எழுதி அனுப்பிச்சு அவர் பாடிய போது இவர் வந்து டிஜிட்டலையும் அனலாகையும் இப்படிப்பட்ட ஒரு காட்சிப்படுத்தல் மூலமாக, ஒரு படிமத்தின் மூலமாக, ஒரு உருவகத்தின் மூலமாக அவர் பார்த்திருப்பார்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பாட்டை நாங்கள் வந்து இந்த பானைத்தடம் என்ற பாடலை வந்து பொதுவெளியில் வைத்து எல்லாரையும் சேர்ந்ததற்கு பின்னால் எங்களுக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய பின்னூட்டம் வந்து மிகச்சிறப்பானது. இந்த புத்தகத்தை படிக்கும்போது தான் என்னை இயக்குகிற அதே உந்து விசையும் தான், அந்த நிறைவை நோக்கிய பயணம் தான் தாஜ்நூரை இயக்குது. அதனால தான் இது ரெண்டு எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்கு. எனக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அவரை தெரியாது. ஆனால் இப்போது நாங்கள் வாரத்தில் எப்படியும் 2-3 தடவையாவது நாங்கள் பேசிக்கொள்கிற அளவிற்கு நெருக்கமாக வந்திருக்கிறோம். அதை மிக அருமையான நூல். எனக்கு வந்து இவருடைய தெரியாத ஒரு முகம் வந்து அவருடைய எழுத்து முகம். இது நேரம் இன்மையின் காரணமாகத்தான் நான் வந்து இதை வந்து ஒரு நீண்ட நேரம் இந்த புத்தகத்தை அவர் வந்து ஒரு எழுத்தாளராக எப்படி கையாண்டிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நான் எடுத்து சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இத்தனை பேர் பேச வேண்டிய ஒரு நேரம் இருக்கிறது, நேர தேவை இருக்கிறது. அதனால் நான் இதோடு முடித்துக் கொள்கிறேன். தாஜ் நூரினுடைய ஆளுமை வந்து கட்டாயம் சிறப்பாக பேசப்படும். அது திரை இசையினால் மட்டுமல்ல, அவர் கருத்தியல் சார்ந்த தமிழ் அடையாளங்கள் சார்ந்த விஷயங்களை முன்னெடுத்து இசை வடிவம் கொடுக்கிறார் என்பதற்காக அவர் கட்டாயம் பேசப்படுவார். நாட்டுக்குரல் என்ற அருமையான ஒரு ஒளிப்பலையை கொடுத்தது போல இந்த இசைத்துறைக்காக அவர் வந்து எழுத்து வடிவம் கொடுத்திருக்கிற இந்த புத்தகம் பேசப்படும் என்று சொல்லி எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு பெறுகிறேன். வணக்கம்.